வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நல்லவராய் இருப்பது நல்லது தான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராய் இருப்பது தான் ஆபத்தானது. ஷேர் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம தொல் நம்முடைய வீடியோவுக்கு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் அர்த்தமில்லாமல் போய்விடும். சில வார்த்தைகள் வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் அப்படித்தான். நீ தேவையில்லாத என்ற முடிவு செய்தவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகத்தான் தெரியும். எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை இழக்காதே. ஏனென்றால் உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட அந்த நேரத்தில் நீ பேசிய வார்த்தைகளே அங்கு பெரிதாக பேசப்படும். இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். எத்தனை வருடங்கள் நீங்கள் ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ளவே முடியாது. எவர் உங்களுக்கு தேவைப்பட மாட்டார் என தெரிந்ததும் அவரோடு தொடர்பில் இருக்கின்றீர்களோ அங்குதான் உண்மையான அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இறைவனின் துணையும் நல்ல எண்ணங்களும் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. உன்னை தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே, அமைதியாய் ஒதுங்கிவிடு. உன்னை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. தேவையற்ற மன அழுத்தத்தில் சிக்கிவிடுவாய். புரிந்து நடந்து கொள். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் நம் வாழ்வில் பல வலிகள் இல்லாமல் போய்விடும். எந்த உறவாக இருந்தாலும் ஒன்று கண்ணாடி போல இருக்கணும் அல்லது நிழல் போல இருக்கணும். கண்ணாடி பொய் சொல்லாது, நிழல் நம்மை விட்டு விலகாது. எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு. எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலையும் உன்னை தொற்றிக் கொள்ளும்.
நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை மரணம் அல்ல, உன் அழுகை. மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி பேச தெரியவில்லையே என்ற ஆதங்கமும், பேசுவதையெல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்ற கோபமும் இங்கு பல மனிதர்களின் மௌனத்திற்கு காரணம். ஓடி வந்து வாங்கும் போதுதான் தெரியும் தண்ணீரின் அருமை. கடந்து வந்த பிறகு தான் தெரியும் காலத்தின் அருமை. காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும். கசப்பான நினைவுகள் காலம் முழுவதும் கசப்பதில்லை. நிகழ்வுகள் மாறும் போதுதான் நினைவுகளும் இனிக்கும். அதுவரை காத்திரு. ஒன்றை ஒன்று புரிந்த மனங்கள் யாரிடமும் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும். நாம் என்னதான் உயிரை கொடுத்து உண்மையாக இருந்தாலும் நமக்கு கடைசியாக கிடைக்கும் வார்த்தை நடிக்காதே என்பதுதான். அப்படி வேஷம் போடும் உறவுகளிடம் இதை மட்டும் சொல்லிவிட்டு விலகுங்கள். இன்று எனக்கு, நாளை யாரல்லோ என் மாதிரி உனக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.